பக்த கோடிகள், பார்வையாளர்கள், சந்தாதாரர்கள் அனைவருக்கும் muruganadiargal சீனிவாசனின் Report Card சிறப்பு பார்வை செப்டம்பர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒவ்வொரு ஆண்டும் இந்து பண்டிகைகளாக ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் பக்தி சேனலான muruganadiargal அதிகப்படியான பார்வையாளர்களை கொண்டுள்ளதாக இருக்கும். இந்த வருடமும் அதே போல்தான். இந்த வருடம் பல நிகழ்வுகள் ஆகஸ்ட் மாதத்திலும் நடந்துள்ளது, செப்டம்பர் மாதத்திலும் வரும் மாதமான அக்டோபரிலும் நடைபெறப் போகிறது. செப்டம்பர் மாதத்தில் சிறப்பாக என்னவென்றால் திருப்புகழ் நானூறை கடந்து நானூற்றி அறுபது என்ற இலக்கோடு இருநூத்தி எழுபத்தி இரண்டு நாட்கள் உழைத்து அதை முடித்துள்ளது பெருமைப்பட வேண்டிய விஷயமாக உள்ளது. இதற்கு நீங்கள் தந்த பேராதரவு தான் காரணம். செப்டம்பர் மாதத்தில் அடுத்தபடியாக இரு அதிகப்படியான பார்வையாளர்கள் கொண்ட நாட்களான வரலட்சுமி நோன்பு மற்றும் பிள்ளையார் சதுர்த்தி ஆகியவை மிகவும் முக்கியமாக கொண்டுள்ளது. வரலட்சுமி நோன்பிலும் பிள்ளையார் சதுர்த்தி அன்றும் பத்தாயிரம் வியூவர்கள் மேல் அடைந்துள்ளனர். இது மிகவும் மகிழ்ச்சி. அதுவும் பிள்ளையார் சதுர்த்தி அன்று மற்றும் வாழ்நாளிலே முருகனடியார் சேனலில் அதிகப்படியான எண்ணிக்கையான பதினாலாயிரத்தை மேல் தாண்டி உள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதேபோல் முருகனடியார்கள் சேனலில் வாழ்க்கையில் மொத்தம் அதிகப்படியான மாதமாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் திகழ்ந்துள்ளது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வியூவர்களை கொண்ட மாதமாக அதிகப்படியாக உள்ளது. அதிகப்படியாமல் போன வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்ற கணக்கை இருந்தது. அதை முறியடித்து இந்த செப்டம்பர் மாதம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டை அடைந்துள்ளது. இது மிகவும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக கருதுகிறேன். இந்த வருடம் செப்டம்பர் மாதம் மொத்த மாத கணக்கை பார்க்கையில் பார்வையாளர்கள் முதலில் சொன்னது போல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு பார்வையாளர்களும், விரும்பியவர்களாக முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பேரும், விரும்பாதவர்களாக நாற்பது பேரும், விமர்சனம் அளித்தவர்கள் முப்பத்தி ஏழு பேரும், மற்றவருக்கு பகுந்தெழுதி அளித்தவராக எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து பேரும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் இருநூத்தி நாற்பத்தி ஆறாகவும் உள்ளது.
Thanks to all viewers of supporting this Muruganadiargal channel. I want to tell you something about that Muruganadiargal channel. They always in festival months of Hindu festival months of August, September, October, I got lot of viewers. Last year two thousand fourteen, I got in August lakh and twenty thousand and all. That is broken this year by September, the viewers of one lakh forty-eight one ninety-eight, and the September month report is likes is three three nine, dislike is forty, comments is thirty-seven, sharing videos to others is eight forty-five, and subscribers increases is two forty-six. I mean, once again thanks you all people. This month is very obvious. I crosses that Tirupugal four sixty parts. I worked for the two seventy-two days for the project of Tirupugal, and now I started Pamban Srimad Kumara Gurusamigal earlier. Thanks for new playlist for your views. Daily encouraging and commenting is very much help you to daily I want to upload a minimum of one or two. Thank you once again I to all subscribers, viewers. Vetrivel Murugan Karohara, Vallimalai Karohara, Vetrivel Murugan Karohara, Vallimalai Karohara.